ஏழைகளுக்கு இலவசமாக பிரசவம் பார்த்து மருத்துவத்துறையில் புதிய சாதனை படைத்துள்ள இளம் மருத்துவர் கவிதா அவர்களுக்கு பாராட்டு விழா என்று வைத்திருந்த பலகையை பார்த்து பெருமையாக நின்று கொண்டிருந்தார் கவிதாவின் தந்தை தென்னரசு. என்ன பலகையே பார்த்துட்டு நிற்கிறீங்க? இந்த பாராட்டு பரிசு எல்லாம் கொடுப்பதனால நாம படிக்க வச்சு மருத்துவமனை கட்டுறதுக்கான செலவு திரும்ப கிடைக்கவா போகுது? இவ இலவசமா மருத்துவம் பார்க்கறேன்னு இருக்கிற காசையும் செலவு பண்ணிட்டு இருக்கா என்று வருத்தப்பட்டு கொண்டாள் தென்னரசுவின் இரண்டாவது மனைவி யசோதா. வாடா, நாம போய் உட்காருவோம், உங்க அப்பா என்னமோ பண்ணட்டும் என்று தனது மகன் மிதுனை அழைத்து கொண்டு சென்றாள் யசோதா. ஏழைகளுக்கு இலவசமாக பிரசவம் பார்க்கும் தனது சேவையை வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கும் இளம் மருத்துவர் கவிதாவை பாராட்டி கௌரவிப்பதை நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம் என்று விழா குழுவினர் பெருமையாக பேசினார்கள். அடுத்ததாக கவிதா பேச ஆரம்பித்தாள். என்னை பெருமையாக பேசுவதற்கு முதல் முக்கிய காரணம் என் தாய் ரமணிதான். இன்று அவர் உயிருடன் இல்லை. பிரசவத்தின் போது இறந்து விட்டார். அதனால்தான் நான் இந்த சேவையை தொடர ஆசைப்பட்டேன். அடுத்த முக்கியமான காரணம் என் தந்தை. ஒரு தாய் இல்லாமல் தனது பெண் குழந்தையை வளர்த்து எனது ஆசையான மருத்துவர் என்ற கனவை தொடுவதற்கு முழுதாக பாடுபட்டவர் என் தந்தைதான். அடுத்ததாக என் முயற்சிக்கு உறுதுணையாக இருந்தவர் என் பாட்டி வைதேகி. நான் இந்த பாராட்டை பெறுவதை பார்ப்பதற்கு அவர் இன்று உயிருடன் இல்லை. நான் இந்த வெற்றியை மிக எளிதாக பெற்றுவிடவில்லை. ஒரு பெண்ணாக பிறந்து ஒரு துறையில் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதில் சிறிய சிறிய சிக்கல்கள் மட்டுமல்ல, பல பல தடைகளை கடந்துதான் நான் இந்த வெற்றியை அடைந்தேன். எனது வெற்றிக்கு துணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி என்று கூறி தனது உரையை முடித்துக் கொண்டாள் கவிதா. பாராட்டு விழா முடிந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கையில் தனது பழைய நினைவுகளை நினைவு கூற ஆரம்பித்தாள் கவிதா. தென்னரசுவும் ரமணியும் திருமணம் முடிந்து மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். தென்னரசு பட்டணத்தில் துணிக்கடை ஒன்றை நடத்தி வந்தார். அதில் போதுமான அளவு வருமானம் இருந்ததால் அவரது வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாமல் மிகவும் சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ரமணி கர்ப்பமாக இருந்தார். அவருக்கு துணையாக அவரது தாய் வைதேகி அவருடன் இருந்தார். ஏழாவது மாதத்தில் மிகவும் ஆடம்பரமாக அவருக்கு வளைகாப்பு நடத்தப்பட்டது. ரமணியின் பிரசவத்திற்கு சரியாக ஒரு வாரம் முன்பு தென்னரசு நடத்தி கொண்டிருந்த ஜவுளிக்கடையில் தீ விபத்து ஏற்பட்டு ஜவுளிக்கடை முழுவதுமாக எரிந்து சாம்பலானது. இந்த விபத்தினால் தென்னரசுவிற்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. கையில் இருந்த காசு அனைத்தையும் இழக்க நேரிட்டது. எவ்வளவோ முயற்சி செய்தும் பிரசவத்திற்கு அவரால் பணம் திரட்ட முடியவில்லை. அதனால் பிரசவத்திற்கு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல முடியாமல் வீட்டிலேயே வைத்து பிரசவம் பார்த்தனர். யாரும் எதிர்பார்க்காத விதமாக அன்று அந்த விபரீதம் நடந்தது. அதாவது தென்னரசுவின் மனைவி ரமணி பிரசவத்தின் போது உயிரிழந்தார். குழந்தையை மட்டுமே காப்பாற்ற முடிந்தது. பெண் குழந்தை பிறந்தது. தன் மனைவியே தனக்கு திரும்ப கிடைத்ததாக எண்ணி மனதை தேற்றிக் கொள்ளலாம் என்று தென்னரசு முடிவு செய்தார். அந்த குழந்தைதான் கவிதா.
கவிதாவை வளர்க்க அவரது பாட்டி வைதேகி உதவியாக இருந்தார். மாப்பிள, இன்னும் எவ்வளவு நாட்கள் நீங்க இப்படியே தனியா இருப்பீங்க? கவிதாவை வளர்த்து ஆளாக்குறது என் பொறுப்பு. நீங்க ரொம்ப நல்லவர். கடைசி வரைக்கும் வாழ்க்கை துணை இல்லாம உங்களால இருக்குங்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க இன்னொரு திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று வற்புறுத்தினார் வைதேகி. இல்ல அத்தை, எனக்கு உங்க மகளை தவிர வேற யாரும் என் மனசுல இல்ல. என் பிள்ளை கவிதாவை வளர்த்து ஆளாக்குறது மட்டும்தான் என் ஆசை. அவ ஆசைகள் அனைத்தையுமே நிறைவேற்றுவதற்காகவே நான் பாடுபட போகிறேன் என்று மறுபடியும் முழு முயற்சியாக விட்ட இடத்திலிருந்து உழைக்க ஆரம்பித்தார் தென்னரசு. ஒரு இரண்டு வருடத்தில் அவர் தனது தொழிலை முடிந்த அளவிற்கு முன்னேற்றிக் கொண்டு வந்திருந்தார். மறுபடியும் வைதேகி தனது மாப்பிள்ளையிடம் வேறு திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தி கொண்டிருந்தார். சரி அத்தை, நான் திருமணம் செய்து கொள்கிறேன். ஆனால் கவிதாவையும் தனது மகளாக ஏற்றுக்கொண்டு யார் என்னை திருமணம் செய்ய ஒப்புக்கொள்கிறார்களோ அவர்களை கண்டிப்பாக நான் திருமணம் செய்து நல்லபடியாக அவர்களை பார்த்து கொள்வேன் என்று வாக்குறுதி கொடுத்தார் தென்னரசு. பல இடங்களில் தேடி யசோதாவை தென்னரசுவிற்கு இரண்டாவது மனைவியாக மணமுடிக்க முடிவு செய்தனர். யசோதாவிடம் அனைத்து உண்மைகளும் கூறப்பட்டது. கவிதாவை பார்த்து கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனைக்கும் அவள் சரி என்று கூறியதால் தென்னரசு யசோதாவை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் முடிந்த பிறகு வைதேகி கிராமத்திலேயே இருந்து விட்டார். தென்னரசு, யசோதா, கவிதா மூவரும் தொழிலுக்காக வெளியூரில் வசித்து வந்தனர். ஆரம்ப காலகட்டத்தில் அவர்கள் மூவரும் மகிழ்ச்சியாக நன்றாக வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. அதன் பிறகு யசோதாவிற்கு ஆண் குழந்தை பிறந்தது. அப்பா, நான் ஆசைப்பட்ட மாதிரியே எனக்கு தம்பி பிறந்து விட்டான். அவனுக்கு மிதுன்னு பேர் வைக்கலாமா அப்பா என்று அவள் ஆசையாக கேட்டாள். யசோதாவும் அதற்கு சம்மதித்து அவனுக்கு மிதுன் என்று பெயர் வைத்தனர். அவன் வளர வளர யசோதாவிடமும் பல மாற்றங்கள் தெரிந்தன. கவிதாவை கவனிப்பது குறைவானது. அவளை அதிகமாக புறக்கணிக்க ஆரம்பித்தாள். தன் மகன் தன் மகன் என்று மிதுனை மிகவும் செல்லமாக வளர்க்க ஆரம்பித்தாள். இதனை பார்த்த கவிதாவிற்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. வேலையை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு வந்த தென்னரசுவிடம் யசோதா சொன்னாள், பெண் பிள்ளைக்கு எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணி படிக்க வைக்கிறீங்க? பெண் பிள்ளை படிச்சா எந்த லாபமும் இல்லைங்க. அதனால கவிதாவை ஏதாவது ஒரு சின்ன பள்ளியில சேர்த்து விட்டுட்டு நமது மகன் மிதுனை ஒரு பெரிய பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்கலாம் என்று கேட்டாள் தன் கணவனிடம். கவிதாவிற்கு பெரிய டாக்டரா வரணும்னு ஆசை இருக்கு யசோதா. அதனால அவ அங்கேயே படிக்கட்டும். மிகவும் நன்றாக படிக்கிறாள். மிதுனையும் அதே பள்ளியில சேர்த்து படிக்க வைப்போம். அதில் என்ன இருக்கிறது? இருவரும் நன்றாக படிக்கட்டும் என்று கூறினார் தென்னரசு. அதுக்கு இல்லைங்க.
பணம் வீண்தான? அதனால தான் சொன்னேன். நமது மகன் படித்தால் நம்மை பிற்காலத்தில் மிகவும் நன்றாக பார்த்துக் கொள்வான். வீட்டு வேலை செய்யப் போகிற பொண்ணுக்கு படிப்பு எதுக்கு? எதுக்காக வீணா செலவு பண்றீங்க என்று சொன்னேன் என்று கூறினாள் யசோதா. இனி இவளிடம் பேசி எந்த பயனும் இல்லை என்று எண்ணியவர், சரி பார்த்து கொள்ளலாம் என்று மட்டும் கூறிவிட்டு சாப்பிட்டுவிட்டு சென்று விட்டார். கவிதா தனிமையில் இருப்பதை உணர்ந்த தென்னரசு எப்பொழுதும் கவிதாவிடம் அதிக நேரம் செலவழித்தார். அவளை வெளியில் அழைத்துச் செல்வது என அவரால் முடிந்த அளவிற்கு கவிதாவிடம் நேரம் ஒதுக்கி அவளை நன்றாக பார்த்து கொண்டார். யசோதாவிடம் இருந்த மாற்றத்தை அறிந்த வைதேகி பாட்டி, கொஞ்ச நாட்கள் கவிதாவை என்னுடன் அழைத்துச் செல்லட்டுமா? அவள் அங்கேயே இருந்து படிக்கட்டும் என்று தென்னரசுவிடம் கேட்டு பார்த்தாள். ஆனால் தென்னரசு அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. நான் எப்படி அத்தா அவளை விட்டு பிரிஞ்சு இருப்பேன்? அவளுக்காகத்தானே நான் இந்த திருமணமே செஞ்சுக்கிட்டேன் என்று வருத்தமாக சொன்னார் தென்னரசு. அதுக்கில்ல மாப்பிள்ள, அவளுக்கு மனசு மிகவும் கஷ்டமா இருக்கும் அல்லவா? அதனால தான் அவளை பார்த்துக்கிறேன்னு சொல்றேன். உங்களுக்கு எப்ப பார்க்க வேண்டுமோ வந்து பார்த்துட்டு போங்க. என்ன கொஞ்சம் தூரம் அதிகம், அவ்வளவுதான். அவ அங்கேயே இருந்து இங்க வந்து படிக்கட்டும். பஸ் வசதி தான் உள்ளது. அதனால் என்னுடன் இருக்கட்டும். நான் அவளை நன்றாக பார்த்து கொள்வேன் என்று வற்புறுத்தி கேட்க தென்னரசுவும் அதற்கு சம்மதித்தார். ஏனென்றால் தென்னரசு அதிகமாக கடையில்தான் இருப்பார். வீட்டில் அவள் தனிமையில் இருப்பதை அவர் விரும்பவில்லை. கவிதாவிற்கு பாட்டி என்றால் சிறு வயதிலிருந்தே மிகவும் பிடிக்கும். அதனால் பாட்டியிடம் இருந்தால் கண்டிப்பாக அவள் மகிழ்ச்சியாக இருப்பாள் என்று எண்ணி தென்னரசு சம்மதித்து விட்டார். கவிதாவை தென்னரசு அப்படியே விட்டுவிடவில்லை. யசோதாவிற்கு தெரியாமல் பண உதவி, அவளுக்கு தேவையான வீட்டு வசதி, அவள் என்ன படிக்க வேண்டும், என்ன வேண்டும் என்று கேட்கிறாளோ அனைத்தையும் அவர் செய்து கொடுத்தார். அப்பாவின் ஆசைக்கு ஏற்றபடி அவளும் மருத்துவராக வேண்டும் என்று மிகவும் நன்றாக படித்துக் கொண்டிருந்தாள். இப்படியே அவள் பனிரெண்டாம் வகுப்பு முடிந்தது. மிகவும் நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருந்ததால் அவளுக்கு அரசு கல்லூரியில் மருத்துவராக படிப்பதற்கு இடம் கிடைத்தது. கவிதாவிற்கு மருத்துவராக படிப்பதற்கு இடம் கிடைத்தது என்பதை அறிந்த யசோதாவினால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏங்க, எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணி அவளை மருத்துவருக்கு படிக்க வைக்கிறீங்க? மருத்துவருக்கு படிக்க வேண்டும் என்றால் மிகவும் செலவு ஆகுமாம். அதனால அவளை அந்த ஆசையை விட்டுட்டு ஒரு சின்ன கல்லூரியில சேர்ந்து படிக்கச் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டாள். அப்படியெல்லாம் இல்லை யசோதா, அரசு கல்லூரியில் இடம் கிடைத்துள்ளது. அதனால் அவளுக்கு படிப்பு செலவு எல்லாமே இலவசம். அதனால் நீ ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். உன் பையனுக்கு காசு சேர்த்து வைத்து கொண்டுதான் இருக்கிறேன் என்று நக்கலாக பேசிவிட்டு சென்று விட்டார் தென்னரசு. பணம் செலவு செய்ய வேண்டியது இல்லை, அனைத்தும் இலவசம் என்பதை அறிந்த பிறகுதான் யசோதாவிற்கு மனம் நிம்மதி அடைந்தது. இவ்வளவு நாட்கள் கிராமத்தில் பாட்டியிடமிருந்து படித்துக் கொண்டிருந்தாள். கல்லூரியில் சேர்ந்த பிறகு அவள் கல்லூரி விடுதியில் இருக்க மனம் இல்லாததால் பக்கத்திலேயே ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தனது பாட்டியுடன் அழைத்து கொண்டு சென்று அவளும் பாட்டியும் அங்கேயே இருந்து விட்டனர்.
ஏன் பாட்டி, நீங்க அங்க கிராமத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க. இந்த பட்டணத்துக்கு உன்னை தனியா கூட்டிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறேனா? சொல்லுங்க பாட்டி என்று கேட்டாள் கவிதா. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. எனக்கு எங்க இருந்தாலும் உன் கூட இருக்கிறது தான் ரொம்ப சந்தோஷம். நீ ஒரு பெரிய மருத்துவரா வந்து ஏழைகளுக்கு இலவசமா வைத்தியம் பார்க்கறத பார்க்கணுங்கிறது தான் என்னோட ஆசை என்று கூறினாள் வைதேகி பாட்டி. கவிதாவின் தந்தை தென்னரசு அவ்வப்போது அவளை வந்து பார்த்துவிட்டு சென்றார். அவருக்கு என்ன வசதி வேண்டும் என்று கேட்டு அனைத்தையும் செய்து கொடுத்தார். கவிதா முதலாம் ஆண்டு படிப்பை முடித்துவிட்டு இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்தாள். அப்பொழுது அவளுடன் படித்து கொண்டிருந்த அழகிரி என்ற பையன் கவிதாவை காதலிப்பதாக கூறினான். அவன் பெரிய பணக்கார வீட்டு பையன். அது மட்டுமில்லாமல் ரவுடி போல் கவிதாவை டார்ச்சர் செய்து கொண்டிருந்தான். கவிதா அழகிரியை பிடிக்கவில்லை என்று கூறிய பிறகும் அவன் அவளை விடாமல் தொந்தரவு செய்து கொண்டிருந்தான். ஒரு கட்டத்திற்கு மேல் ரவுடியை விட மோசமாக நடந்து கொள்ள ஆரம்பித்தான். என்னை வேண்டாம் என்று கூறிய நீ எப்படி படிச்சு டாக்டர் ஆகிறன்னு பார்க்கிறேன் என்று தனது நண்பர்களுடன் சேர்ந்து ரவுடிசம் செய்தான். கவிதா இதை கல்லூரி நிர்வாகத்திடம் குற்றம் சாட்டியதால் அவர்கள் அவனுக்கு எச்சரிக்கை செய்து விட்டுவிட்டனர். ஏனென்றால் உன் படிப்பு வீணாகிவிடும், அதனால் உன்னை எச்சரிப்பதோடு விடுகிறோம், இனிமேல் சரியாக நடந்து கொள் அனைத்து பெண்களிடமும் என்று கூறிவிட்டனர். அதன் பிறகு அவன் எந்த தொந்தரவும் செய்யவில்லை. ஆனால் அவளை எப்படியாவது கடைசி தேர்வு எழுத விடாமல் பழி வாங்குவது என்று முடிவு செய்து இருந்தான். இப்படியே அவர்களுடைய மருத்துவ படிப்பிற்கான இறுதித் தேர்வு வந்தது. இந்த தேர்வை நன்றாக எழுத வேண்டும் என்று இரவும் பகலுமாக படித்துக் கொண்டிருந்தாள் கவிதா. தேர்விற்கான ஹால் டிக்கெட்டுகளும் தரப்பட்டன. கவிதாவை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்த அழகிரி கவிதாவின் ஹால் டிக்கெட்டை கவிதாவின் தோழியின் மூலம் திருடிவிட்டான். தேர்வு அன்று காலை ஹால் டிக்கெட் தேடி பார்க்கும் பொழுதுதான் தெரிந்தது அவள் ஹால் டிக்கெட்டை தொலைத்து விட்டாள் என்று. உடனே அவசரமாக தேர்வு அதிகாரிகளிடம் சொல்லிவிட்டு அவளின் ஆசிரியரை தேடிச் சென்றாள். கவிதாவின் நற்குணங்கள் தெரிந்த ஆசிரியர் என்பதால் அவர் கல்லூரி நிர்வாகத்திடம் விண்ணப்பித்து உடனடியாக டூப்ளிகேட் ஹால் டிக்கெட்டை ஏற்பாடு செய்யப்பட்டு ஒரு பதினைந்து நிமிட தாமதத்தில் தேர்வை எழுதினாள் கவிதா. கவிதாவின் தைரியமும் விடாமுயற்சியும் அன்று அழகிரி செய்த சதியிலிருந்து விடுபட்டு தேர்வு எழுத முடிந்தது. தேர்வு முடிந்த பிறகுதான் தெரிந்தது தனது தோழியின் மூலம் அழகிரிதான் தனது ஹால் டிக்கெட்டை திருடியது. இறுதித் தேர்வு என்பதால் அவன் வாழ்க்கை பாதிக்கப்படும் என்பதை கருத்தில் கொண்டு கவிதாவின் தோழி மற்றும் அழகிரியை மன்னித்து விட்டனர் கல்லூரி நிர்வாகமும் கவிதாவும். தேர்வு முடிந்து வீடு திரும்பிய கவிதா உடனே தனது பாட்டியிடம், பாட்டி, இன்று தேர்வு எழுதுமிடத்துல நான் ஹால் டிக்கெட்டை தொலைத்து விட்டேன். இல்லை இல்லை அதை திருடி விட்டனர் என்று ஆரம்பித்து நடந்த அனைத்து விஷயங்களையும் தனது பாட்டி வைதேகியிடம் கூறினாள் கவிதா. ஏன் கவிதா, உன் வாழ்க்கையில மட்டும் வெறும் தடங்கல்களாக மட்டுமே வருகின்றன?
பிறந்த நாளிலிருந்து நீ இன்று வரை பல கஷ்டங்களை மட்டுமே சந்தித்துள்ளாய். இனிமேலாவது உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்று நம்புகிறேன் என்று சோகமாக இருந்தாள் வைதேகி. நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம் பாட்டி, நான் பார்த்து கொள்கிறேன். நான் பிறந்த நாளிலிருந்து நீங்களும் என் அப்பாவும் என்னை மிகவும் நன்றாக வளர்த்து உள்ளீர்கள். நீங்கள் பட்ட கஷ்டங்களை நான் பெருமையாக மாற்றுவேன். நான் மருத்துவத்துறையில் சாதித்து இலவசமாக ஏழைகளுக்கு வைத்தியம் பார்ப்பேன். அதை பார்த்து நீங்களும் அப்பாவும் பெருமைப்படும் அளவிற்கு நான் வளர்ந்து காட்டுவேன் என்று நம்பிக்கையாக கூறிக்கொண்டிருந்தாள். இன்னும் இரண்டு தேர்வுகள்தான் உள்ளது பாட்டி. அதன் பிறகு நாம் நமது ஊருக்கு சென்று விடலாம், இந்த வீட்டை காலி செய்துவிட்டு என்று கூறிவிட்டு படிக்கச் சென்றாள் கவிதா. இப்படியே கடைசி இரண்டு தேர்வுகளும் முடிந்து தனது கல்லூரியை விட்டு பிரிய மனமில்லாமல் கண்ணீருடன் தனது நண்பர்களுக்கு பிரியா விடை கொடுத்துவிட்டு அந்த ஊரை விட்டு தனது கிராமத்திற்கு சென்றாள் கவிதா. தேர்வு முடிவுகள் அவள் நினைத்தால் போல் நல்ல விதமாக வந்ததால் அவளும் மருத்துவராக பயிற்சி எடுக்க மருத்துவமனையில் சேர்ந்தாள். இப்படியே பயிற்சிகள் முடிந்து அவள் இப்பொழுது சிறந்த பெண் மருத்துவராக உயர்ந்து விட்டாள். அதன் பிறகு தனது தந்தையிடம், அப்பா, எனக்கு ஒரு ஆசை, அதை நீங்க நிறைவேற்றுவீங்களா என்று கேட்டாள் கவிதா. சொல்லுமா, நான் நிறைவேற்றுகிறேன். உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்று கூறினார் தென்னரசு. அப்பா, பணமில்லை என்ற ஒரே காரணத்தினால தானே நாம நம் அம்மாவை இழந்தோம். அதனால் ஏழைகளுக்கு மட்டும் இலவசமாக பிரசவம் பார்க்க நீங்கள் எனக்கு அனுமதி தர வேண்டும். அதற்கு ஒரு சிறிய மருத்துவமனையை நீங்கள் கட்டித்தர வேண்டும் என்று வேண்டுகோளாக கேட்டாள். தனது மகளின் ஆசையை தந்தை நிறைவேற்றாமல் விட்டுவிடுவாரா என்ன? கடன்கள் வாங்கி ஒரு சிறிய மருத்துவமனையை அவளுக்காக கட்டி கொடுத்து இப்பொழுது மிக மிகச் சிறந்த சேவை செய்யும் மருத்துவராக தனது மகளை உருவாக்கியுள்ளார் தென்னரசு. கவிதா தனது சேவையை தொடங்கிய சில மாதங்களிலேயே அவள் பாட்டி வைதேகி உயிரிழந்தார். தாய் உயிரிழந்த பிறகு தனக்கு தாய்க்கு தாயாக இருந்து தன்னை வளர்த்த பாட்டி உயிரிழந்த விஷயம் அறிந்த கவிதாவிற்கு தன்னுயிரே தன்னை விட்டு பிரிந்த மாதிரி இருந்தது. ஏன் பாட்டி என்னை இப்படி தனியாக விட்டுவிட்டு சென்றீர்கள்? நீங்கள் இருந்த முழு நம்பிக்கையில்தானே நான் இன்று அனைவருக்கும் சேவை செய்யும் ஒரு மிகப்பெரிய ஆளாக வளர்ந்துள்ளேன். இதற்கு காரணமே நீங்கள்தான். நீங்கள் என்னை விட்டு பிரிந்தாலும் என்றும் என்னுடன் தான் இருப்பீர்கள். என்னை எப்பொழுதும் ஆசிர்வதிப்பீர்கள் என்று நம்புகிறேன் என்று பாட்டியை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பிரம்மை பிடித்தது போல் உட்கார்ந்து கொண்டிருந்தாள் கவிதா. கவிதாவை சமாதானம் செய்து பழைய நிலைக்கு கொண்டு வர கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டன தென்னரசுவுக்கு. அதன் பிறகு தனது சேவையை வைதேகி ரமணி என்று பெயர் வைத்து தனது சேவையை தொடர்ந்து கொண்டிருந்தாள் கவிதா. அந்த சேவையை செய்து கொண்டிருக்கும் பொழுதும் அவளால் நிம்மதியாக செய்து முடிக்க முடியவில்லை. பல தொந்தரவுகள் நிறைய பேர் செய்து கொண்டிருந்தார்கள். பல பிரச்சனைகளை தாண்டி இன்று சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய இடத்தையும் கௌரவத்தையும் பெற்று இன்று அனைவரும் பாராட்டும் அளவில் வளர்ந்துள்ளாள்.
இப்படியே நடந்த அனைத்து விஷயங்களையும் மெல்ல நினைத்துக் கொண்டே தன் காரில் தனது இல்லத்தை நோக்கி சென்றாள் கவிதா. வீட்டிற்கு சென்றதும் தந்தையிடம், அப்பா, அம்மா இறந்த பிறகு நீங்க பட்ட கஷ்டங்களை நான் உங்களுடனே இருந்து பார்த்துள்ளேன். எனக்காக பாட்டிக்காக இன்னொரு திருமணம் செய்து கொண்டீர்கள். அதன் பிறகு பாட்டி, சித்தி, தம்பி என ஒருவரையும் கஷ்டப்படுத்தாமல் எப்படி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதையும் நான் உங்களிடம் இருந்துதான் கற்றுக்கொண்டேன். அது மட்டும் இல்லை, ஒரு தாய் இல்லாமல் ஒரு பெண் குழந்தையை எப்படி வளர்த்து அவளின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் உங்களிடம் இருந்துதான் கற்றுக்கொண்டேன். என்னை போன்ற பெண் குழந்தைகளுக்கு உங்களைப் போல் ஒரு தகப்பன் எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் அப்பா. சித்தி இப்பொழுது இருப்பது போல் எப்பவும் இருக்க மாட்டார்கள். கண்டிப்பாக அவர்கள் ஒரு நாள் மாறுவார்கள். நாம் இன்றும் போல் என்றும் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருப்போம். நமது தம்பி மிதுனை நன்றாக வளர்க்க வேண்டிய கடமை எனக்கு உள்ளது. நான் அவனுக்கு அக்கா மட்டுமல்ல, ஒரு தாயாக இருந்து அவனை நன்றாக பார்த்து கொள்வேன். எப்பொழுது உங்கள் தொழிலை விட்டுவிட்டு நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அன்று நீங்கள் ஓய்வு எடுக்க ஆரம்பிக்கலாம். உங்களை கடைசி வரை எந்த கஷ்டமும் இல்லாமல் நான் பார்த்து கொள்வேன். இப்பொழுது கூட உங்கள் மன நிம்மதிக்காகத்தான் நீங்கள் வேலைக்கு செல்வதை நான் அனுமதிக்கிறேன் அப்பா. உங்களை பார்த்து கொள்ள நான் இருக்கிறேன். இப்பொழுதும் உங்கள் மகளாக மட்டுமல்ல, உங்கள் தாயாகவும். பெரிய மனுஷி போல பேசிக் கொண்டிருக்கும் தனது மகளை பெருமையாகவும் ஆனந்த கண்ணீருடனும் பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தார் தென்னரசு. தந்தையும் மகளும் பேசிக் கொண்டிருப்பதை வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த யசோதாவிற்கு மிகவும் வெட்கமாகவும் அவமானமாகவும் இருந்தது. கவிதா மாதிரி ஒரு பெண்ணை இவ்வளவு நாட்கள் நம் வீட்டில் இருந்தும் அவள் தந்தையிடமிருந்தும் பிரித்து வைத்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை புரிந்து கொண்டாள். ஒரு தாயில்லாத பெண்ணிற்கு நாம் ஒரு தாயாக இருந்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவளை இவ்வளவு கஷ்டப்படுத்தி விட்டோமே என்பதை நினைத்து மிகவும் வருந்தினாள். அதோடு விட்டுவிடாமல் அன்றிலிருந்து கவிதாவை தன் மகளாக பார்க்க ஆரம்பித்து விட்டாள். ஆம், இப்பொழுது நால்வரும் மிகவும் சந்தோஷமாக ஒரே குடும்பமாக ஒரே வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்பதற்கு கவிதா ஒரு உதாரணம். ஒரு தாயில்லாத பெண்ணாக வளர்ந்து தனது பாட்டிக்கு ஒரு நல்ல பேத்தியாகவும் தனது தகப்பனாருக்கு ஒரு நல்ல மகளாகவும் ஒரு நல்ல மாணவியாகவும் அது மட்டும் இல்லாது இந்த சமுதாயத்திற்கு ஒரு சேவை செய்யும் பெண்ணாகவும் வளர்ந்து தனது சித்தியை தனது பொறுமையால் வென்று இன்று தனது சித்தியே தனக்கு தாயாகவும் மாற்றியுள்ளாள். சமூகத்தில் உள்ள தடைகளையும் தன் வீட்டில் உள்ள தடைகளையும் கடந்து வந்த கவிதாவைப் போல மற்ற பெண்களும் கண்டிப்பாக இருக்க வேண்டும்.